ஏ கை விடாடா உள்ள.
என்ன? ஏய், பேக்ல வாழைப்பழம் வச்சுக்கிறீங்க.
பேக் இது வாடா பேக்.
இதான் இதான் பேக்கு, இதான் பேக்கு, இது முன்னாள். என்ன வாழைப்பழம் வச்சுக்கிறேன் ஒண்ணுங்க?
இந்தமா பேக் இல்ல.
ஆ
ஐயோ அது என்னதுங்க?
ஹேண்ட்பேக்.
அட பொறம்போக்கு ஆன் பேக் எனக்கு தெரியாதா? அவன் பேக்னா தங்க வரானே.
ஆணு ஆணு என்ன
ஆன்னா நீ நீ
ஆணு என்ன? ஆ அப்ப நான் பேக்கா? என்ன பேசுற?
அப்ப நீ அவன் கேக்குறான், அவன் ஆணுன்னா என்னன்னா கூட அவனே சொல்றானா நீ தான் அப்ப ஆணுன்னா அப்ப இவன் என்னடா?
விடு, அது காலத்து
போக போக தெரியும் நான் யாரு.
என் பையில வச்சிருக்கேன் பாருங்க.
பையிலையா?
ஆமா ஆமா.
சரி சரி, அது நல்லா பீஞ்சு வைக்கிறேன்.
மொடுக்கு மொடுக்குன்னு குடிப்பான்.
யாரா எப்படின்னா குடிக்கிட்டு.
மொடுக்கு மொடுக்கு.
பாக்குறேன் உனக்கு நாளைக்கு வரிய ரசம் ஊத்துற சல சல சலன்னு.
எவ்வளவு ரசத்தை பார்த்தவன் நான். என்னிடமே வா
இல்ல பாருங்க, இந்த மாதிரி ரசம் நான் உங்க கூட வந்தா செய்ய மாட்டேன்.
மீனா, எனக்கு தேவை உன்னுடைய கைவேலை.
ஆ சரி சரி, உங்களுக்காக நான் அந்த வேலையை செய்யறேன். ஆனா ஆமா, என்னன்னா நீங்க சொன்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிடுவேன்.
மறுபடியும் ஆனாலா என்ன? ம் சரி.
அது ரொம்ப நாள் ஆயிடாது, கொஞ்ச நாள்லயே முடிச்சிருவேன்.
ஏ
இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க சித்தப்பா கிட்ட நீங்க போயிட்டு இதெல்லாம் மீனாதான் பண்ணா அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, என்ன சொன்னாலும் சொல்லுவீங்க.
ஏ ஏ ஏ
உங்களுக்கு ஓடுறது தான் உங்க சித்தப்பனுக்கு ஓடுது.
உண்மை.
நாளைக்கு நீ சொன்னா உங்க அம்மால உன்ன போட்டு தள்ளிட்டு போய்க்கினே இருப்பேன்.
ஏ அதற்கு அவசியமே கிடையாது மீனா.
வேற
பவளபுரி நாட்டில் இந்த கள்ளழகன் உடம்பில் உயிர் இருக்க வரை உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன்.
ஆ
இது உன்மீது சத்தியா.
வா போலாம்.
புறப்படு.